வெளிச்சமனே வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. நேரம் நேரத்துக்கு போய் போடல யாரு பேச்சு சொல்லின்னு பார்த்தா அது
வாங்க.
வாங்க சார். போட்டராஜன்
எடுத்தாங்க, வண்டியில இருக்க எடுத்தாங்க.
வாங்க, வாங்க, வாங்க சார். இந்த போட்ட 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 போட்ட
மாப்பிள்ளை வந்துட்டு அப்புறம் போட்டு கூட அப்புறம் வந்தேன்.
வந்துட்டாப்புல நேற்று, அப்புறம் லேட்டாக வந்தாப்புல. வேற யாரு வேற யாருங்க? வேற யாரு? போட்டோ போட்டோ எடுக்க தம்பி.
இந்த தம்பி கண்டுபட்டி சின்ன. ஆமாம்,
போட்டோமா? ஏய் வா வா, இங்க திரும்ப இங்க திரும்பியா போட்டோ கொடுக்கு.
எண்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை வடக்கு வட்டார பிரதேசத்திலே ஒன்று இரண்டு பதினேழு வண்டிகள் பதிவாகிறது.
சீனிவாசன்.
மேலும் பதிவு செய்துள்ளவர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலதாமதம்.
வேற யாரும் விடுவிட்டு இருக்காங்க? உடையாரு உடையாரு
நீங்க வாங்க.
இங்கிட்டு திரும்புங்க. நானே சோனண்ணே, தலைவர் அங்கிட்டு திரும்புங்க.
ரவி இங்க வாப்பா.
வருகின்ற பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நகரம்பட்டியிலே மாபெரும் மாட்டு வண்டி இறுதி பந்தயம் நடைபெறவிருக்கின்றது. பதிவு செய்யும் அனைத்து சிறப்பு பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஒன்றும், சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் பதிமூன்றாயிரத்தி ஒன்றும் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலப்பூங்குடி மேலப்பூங்குடி டு மல மலப்பட்டி சாலையிலே பந்தயம் நடைபெறவிருக்கின்றது. வண்டி இறுதி பந்தயம் கலந்து கொள்ளும் அனைத்து மாட்டின் உரிமை மாவட்டத்தினுடைய தலைவர் அருமையண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பதிக்கப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய பேரூக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சபா பொன்னாடை பதிக்கப்படுகிறது. அவர்களுக்கு அருமையண்ணன் சீனிவாசன் அவர்கள் பொன்னாடை பதிக்கிறார்கள். சுதாசுடி உரிமையாளர் ரமேஷ் அவர்களுக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பொன்னாடை பதிக்கப்படுகிறது.
இங்க வந்து போலாமே.
பத்தொன்பது வண்டிகள் மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் மாவட்டங்களில் இருந்து வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் சாரதிகளும் காலதாமதம் செய்யாமல் தங்களுடைய வரவேற்பு சுமார் வைக்கிறார்.
மீனாட்சி போட்டோ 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 எடுங்க. இங்க போட்டோ எடுங்க. இது கொஞ்சம் விளைவுப்பா, விளைவு என்ன எடுங்க?
இருபது வண்டிகள்
முருகேசா
இருபது வண்டியுடைய உரிமையாளர் சென்றிருக்காங்க. நகரம்படி கலியாம்படி காரிதுணை காரன் வந்தா செல்வா திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார் கியாகுலா சமய கருப்பு சமய கருப்பு துணை கலப்புப்பட்டி ஆண்டியா அர்ச்சனை நம்பலம் ஒக்கூரை சேர்ந்த என்ன போய் வாயில் என்ன வச்சிருக்கியா?
ஏய் ராம்குமாருங்க.
தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை மங்கா செல்லும் திருப்பந்திருத்தி ஆனந்த மோன.
வாரசு இந்த போட்டோ எடுங்க. இங்க போட்டோ எடுங்க. இங்கிட்டு வாங்க, பக்கத்துல அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. அந்த அந்த வீடியோ வீடியோ அந்த வீடியோ கூப்பிடு.
ஆமா, நம்பர் பதினேழு மதகோடி மாம்பழ வெள்ளக்கண்ண பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. நம்பர் பத்தொன்பது சூரக்குத்தரை எம்எம்ஏ கொடிக்குள்ள மலையாந்துடா வண்டி சொல்றது.
நிருபர் நிருபர் நிருபர்
நம்பர்
அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு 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 வாங்க, அங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வாங்க.
நம்பர் இரண்டு ரைட் தார்க்கம்பு வழங்கப்படும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். மத்திய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திரு ப சிதம்பரம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவங்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு வருகின்றுள்ள சிவகங்கை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் இளைய நிலா திரு கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களையும், சிவகங்கை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையண்ணன் மாங்குடி அவர்களையும் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய காரைக்குடி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாங்குடி அவர்களையும், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட மாநில ஒன்றிய வட்டார பொறுப்பாளர்களையும் வருக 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 என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக பொன்னாடை குத்திக்கப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக பொன்னாடை குத்திக்கப்படுகிறது.
இளவநீலா கார்த்திக் பா சிதம்பரம் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பொன்னாடை பத்தி கற்பிக்கிறார். சீனிவாசன் அவர்கள் பொன்னாடை பத்தி கற்பிக்கிறார். மந்திரத்தி ஆனந்த ஐயனார் பாம்பு அம்மாம்பேட்டை மங்கா செல்வம் மேடுங்க. உயர் திரு கா முகேஷ் வழக்கறிஞர் அண்ணா நகர் அவர்கள் சார்பாக பரிசுகள் வாரி வழங்குகிறார். இந்த மாடிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் பதினையாயிரத்தி ஒன்றை வழங்குவார் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அருமையண்ணன் ஏ சிதம்பரம் அவர்களும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொருளாளர் உயர் திரு அருமையண்ணன் கே வெள்ளிச்சாமி அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார். ஆட்டுக்குளம் இ எஸ் ஆர் பாபு தேவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ருத்ரபெரியார் அந்த மாடிற்கு பரிசுகளை முடிகிறது. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்குவார் உயர் திரு அருமையண்ணன். பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குவார் உயர் திரு அருமையண்ணன் சொக்கலிங்கம் அவருடைய நினைவாக உயர் திரு அருமையண்ணன் திரு எஸ் மருதுபாண்டி என்ற புலித்தேவன் முன்னாள் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிப்பவர் உயர் திரு Subash group of company Dubai Mallakottai மண்ணின் மைந்தர் உயர் திரு எம் மகேந்திரன் அவருடைய பொற்கரங்களால் வழங்கி சிறப்பிக்கிறாரா. எப்ப இன்ப இன்ப சார்பாக முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமையண்ணன் ஏ முருகன் அவர்கள் சார்பாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவர்களுக்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று வழங்குகிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி விஜி. சிறப்பிப்பவர் மல்லாக்கோட்டை மண்ணின் மைந்தர் உயர் திரு அருமையண்ணன் எம் மகேந்திரன் அவர்கள். மல்லாக்கோட்டை மண்ணின் மைந்தர் துபாய் கம்பெனி தெற்கு தெரு எம்எம்ஏ மதுரை மாவட்டம் கொடிக்குளம் மலையாண்டி சாமி துணை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பாண்டிபுஸ். அந்த மாட்டிற்கு பரிசுகளை முன்னாள் மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் முன்னாள் மாவட்ட இளைஞரணி காங்கிரஸ் காளையார் கோயிலை சேர்ந்த அருமையண்ணன் எம் சந்தியா அவர்கள் சார்பாக திரு முருகானந்தம் அவர்கள் வழங்குகிறார்கள். அருமையண்ணன் முருகானந்தம் லட்சுமணன் ராமலிங்கம். முருகானந்தம் லட்சுமணன் ராமலிங்கம் தமராக்கி அனைவரும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறாரா?
அண்ணா நீங்க இங்க பாருங்க எல்லாரும்.
இது
ராஜார் பேர் என்ன?
விடையாரு பாப்பா.
அண்ணன் ஏ நடராஜன் அவர்களும் திரு உடையார் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அண்ணா எல்லாம் இங்க பாருங்கண்ணே, உடையாருண்ணே.
திரு நடராஜன் அவர்களும் திரு உடையார் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பொம்மை வேல்முருகா
பரிசு வாங்குறது
அந்த மாட்டிற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
சேர்ந்தாப்புல.
ஆறாவது
எல்லாம் வாங்கியாச்சுல?
அருமையண்ணன் வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய வட்டார காங்கிரஸ் கமிட்டி அண்ணன் அவர்கள் வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. பச்சைக்கொடி சண்முகம் அண்ணன். எங்கப்பா வீடியோ போட்டோ எல்லாரும் வாயா தம்பி, வீடியோ போட்டோ வேணும்னா வாழாடி எங்கிட்ட இருக்க வீடியோ போட்டோ முன்னாடி. திரு சி ஆர் சுந்தரராசன் அவர்களுடைய பொருட்களால் வழங்கி சிறப்பிக்கிறார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மணி ஆனந்த். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சக்தி அவர்களுக்கு கொடிப்பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருமையண்ணன் சுப்பிரமணியன் அவருடைய பொருட்கரங்களால் பரிசில் வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்.